நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேசிய நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 20/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அந்த சம்பள பேஸ் மாறும். இரண்டு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக இந்த வேகன்சியை போட்டிருக்காங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. வயது வரம்புன்னு தனியாக எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய நலவாழ்வு குழும திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா RBSK pharmacist, இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா D Pharm or B Pharm course pass பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பர் மந்த் பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிளாக் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான qualification computer graduate or any graduate with diploma in computer application இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேலரி பர் மந்த் பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் கல்வி தகுதி சான்று, மதிப்பெண் சான்று. ஸோ இந்த ரெண்டோடைய நகல்கள் நீங்கள் சேர்த்து அனுப்ப வேண்டியிருக்கும். அதுக்கடுத்த நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். மேற்கண்ட பதவிகளுக்கு அவசரம் மற்றும் அவசியம் கருதி உடனடியாக பணியிடம் நிரப்ப வேண்டியுள்ளதால் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு 20/3/2024 அன்று மாலை 5 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பங்கள் மேற்கண்ட முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதற்கு மேல் வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் அவங்க தனியாக எதுவும் கொடுக்கல. ஸோ நீங்கள் தான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை ரெடி பண்ணி இந்த அட்ரஸ்க்கு அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இதோடைய நகல்கள் எல்லாம் வச்சு. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.